இப்போ தட்டைப்பயிரை நாங்கள் ஊற போட்டு எடுக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்துட்டு வேக போட்டு எடுத்துக்கிறலாம். லைட்டாக நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ எடுத்தாச்சு. இது இப்போ நம்ம ஒரு அலச அலசிட்டு குக்கரில் வேக போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ மசாலா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, சின்ன தக்காளி. இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அதில் மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்குங்க. சாம்பார் பொடி, டிஃபன் சாம்பார் பொடி நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, காரத்துக்கு மிளகா பொடி. இப்போ இதையும் சேர்த்து வதக்கி விட்டுட்டு அந்த சட்டி சூட்லேயே நமக்கு வதக்கினா போதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை ஆற விட்டு நம்ம மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை தட்டைப்பயிறு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் பத்து வெந்தயம் சேர்த்துக்குங்க. வெந்தயம் பொரிஞ்சதும் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம் பூண்டை. அது கூட கொஞ்சம் வெங்காயம் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இதில் ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு நூற்றம்பது கிராம் நான் சுரக்காய் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. இப்போ சுரக்காய்க்கு உப்பு போட்டு நம்ம வதக்கிக்கலாங்க. இப்போ சுரக்காய் நல்லா நம்ம வதக்கியாச்சுங்க. ஏற்கனவே நம்ம மசாலா மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்ச மசாலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மிக்சி கழுவுன தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான புளி எடுத்து கரைச்சி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம வேக வச்ச தட்டைப்பயிறு நம்ம சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் எந்த நாள் ஒரு கருவாடு கூட நீங்கள் குச்சி கருவாடு எந்த நாள் ஒரு கருவாடு கூட சேர்த்து போட்டு வச்சிங்கனாக்கா சூப்பராக இன்னும் அல்டிமேட்டாக இருக்குங்க லஞ்சுக்கு, மதிய சாதத்துக்கு. இப்போ இதை நம்ம ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கிறலாம். கொஞ்சம் ஓப்பன் வச்சுக்கோங்க, ஏன்னா பொட்டி ஏன்னா பொங்கி தட்டிடும் நமக்கு மூடிடும். அதனால் ஒரு இன்ச் கேப் அளவுக்கு நீங்கள் எப்பயுமே இப்படி மூடி போட்டுக்கோங்க. இப்போ நமக்கு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. திறந்து பார்த்துக்கலாம். குழம்பு நல்லாவே தளதளன்னு நல்லா கொதிக்குதுங்க. இப்போ கலக்கி விட்டுட்டு இந்த டயத்தில் நீங்கள் உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாம் நீங்கள் கரெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ரெண்டாவது சேர்த்துக்கோங்க. ஒரே இதாக சேர்த்துடக்கூடாது, நமக்கு நிதானம் தெரியாது. குழம்பு வற்றி வரும்போது நமக்கு கரெக்டு பக்குவம் வரும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம குழம்பு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அருமையான தட்டைப்பயிர் சொரக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நான் ஏற்கனவே தட்டைப்பயிர் சொரக்காய் வச்சுட்டு குச்சி கருவாடு குழம்புலாம் போட்டிருக்கேன். நிறைய ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேங்க, பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுடுறீங்க. கொஞ்சம் சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம வாழைக்காய் பொரியல் ரெடி பண்ணிக்கிறலாம். அருமையாக இருக்குங்க. நம்ம இந்த தட்டைப்பயிர் நமக்கு தண்ணியாக வச்சாலும் நல்லாயிருக்கும், கட்டியாக வச்சாலும் நல்லாயிருக்குங்க. இதுக்கு சைடிஷ் கூட பொதுவாகவே நமக்கு வேண்டாம், ஏன்னா இதிலே நமக்கு சொரக்காய் இருக்குது, தட்டைப்பயிர் இருக்குது. இருந்தாலும் நம்ம ஒரு வாழைக்காய் பொரியல் நம்ம சைடிஷாக வச்சுக்கிடலாங்க. இல்லைன்னா ஒன்றுமே இல்லைன்னா பரவாயில்ல, இந்த ஒரு குழம்பே நமக்கு போதும் சாதத்துக்கு. மத்தியானத்துக்கு குழம்பு ஊற்றி கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க. எவ்வளோ சோறு சாப்பிட்றீங்கன்னே தெரியாது. வாழைக்காய் பொரியலுக்கு நம்ம கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஒன்றும் பாதியமாக எடுத்துக்கிறலாம். அதுக்கு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சில்லு நறுக்கி எடுத்திருக்கேன். இது கூட ரெண்டு மூணு பல் பூண்டு, மிளகாய் ஒரு மிளகாய் எடுத்திருக்கேன் பெருசுனால, ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை பெரியும் சேர்த்துக்கலாம். இதை நம்ம ஒன்றும் பாதியமாக க்ரஷ் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சது இது கூட கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்குங்க. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பும் பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இதில் நான் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் ஒரு வத்தல் சேர்த்துக்கோங்க, சின்னதாக வரமிளகா சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதக்கி எடுத்தாச்சுங்க. இதிலே நான் வாழைக்காய் பொடியாக நல்லா எவ்வளோ பொடியாக நறுக்கணுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கி மஞ்சளும் உப்பு தண்ணியிலும் போட்டு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. வாழைக்காய் கருத்துருன்றதுனால.
இதில் வாழைக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஒன்றும் பாதியமாக ஒதுக்கி வச்சோம் பார்த்தீங்களா, இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. வாழைக்காய் ஒரு பத்து நிமிஷத்துலேயே நம்ம வெந்துடுங்க, அதிக நேரம் இருக்காது. நம்ம ஓப்பனில் மூடி போடாமல் வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காய் நீங்கள் ஒன்று பாதியமாக ஒதுக்கும் போதே ஒரு பத்து ஜீரகம் சேர்த்து தேங்காயோட ஒதுக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா தேங்காய் ஜீரகம் போடுறது கட்டாயிருச்சு வீடியோலாம். இப்போ நம்மளுடைய அருமையான வாழைக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் சாதம் வடிச்சிட்டேங்க, அதனால் உங்களுக்கு நான் காட்டலை. இன்றைக்கி அருமையான ஒரு லன்ச் மெனு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ரொம்பவே சிம்பிளான லன்ச் மெனு தாங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தட்டைப்பயிர் சுரக்காய் போட்டு ஒரு புளிக்குழம்பும் வாழைக்காய் பொரியலும் இன்றைக்கி நம்ம ரெசிபி தாங்க பார்த்துருக்கோம். இது விருப்பப்பட்டால் நீ உங்களுக்கு முட்டை எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இதுவே நமக்கு சூப்பராக இருக்குங்க. எதுவுமே இல்லைன்னா இந்த குழம்பு கூட நமக்கு போதுங்க, அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி லன்ச் மெனு வேணும்னா, இது மாதிரி லன்ச் மெனு ரெசிபி வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, அடுத்தடுத்து நான் போடுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.